ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கின்றீர்கள், என்னவெல்லாமோ செய்து பார்க்கின்றீர்கள். ஆனால் ஏதாவது தடை இடைஞ்சல் என்று தலை தூக்கி அந்த முயற்சி நிறைவேறாமல் போய்விட்டது. நீங்கள் மன வருத்தத்துடன் இருக்கின்றீர்கள். அடுத்து அடுத்த முயற்சிகளும் கூட தொடர்ந்து பலன் தராமல் தோல்வியையே தருகிறது. இதனால் மனதிற்குள் குழப்பம், தடுமாற்றம், பயம் ஆகியவை ஏற்படுகிறது. இதனால் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் உதவி செய்யவும் யாரும் இல்லாமல் தனியாக நிற்பது போல் உணர்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான். இந்த மந்திரம் நடக்காததையும் நடத்தி காட்டும் தன்மையுடையது. மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரமாக தோன்றியவர் நரசிம்மர். மனிதனின் உடலும் சிங்கத்தின் தலையும் கொண்டவர். எதிரிகளை நடுங்கச் செய்யும் ஆக்ரோஷமும் வேகமும் கொண்டவர் நரசிம்மர். இவரது மந்திரங்கள் விரைவான பலன்களை பல மடங்காக தரக்கூடியது. எஸ்ப அபவத் பக்தஜன ஆர்த்தி ஹந்து பித்ருத்வம் அந்யேஷு அவிசாரிய தூரணம் சம்பதே அவதாரதம் அனன்யலப்யம் லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே. இந்த ஸ்லோகத்தை சொல்ல முடியாதவர்கள் பொருளை சொல்லுங்கள். விளக்கம்: பக்தி அற்றவர்களால் அடைய முடியாதவனே, தாயின் கர்ப்பத்தில் அவதரித்தால் தாமதமாகும் என்று தூணில் அவதரித்தவனே, நினைத்த மாத்திரத்தில் பக்தர்களின் துன்பத்தை போக்குபவனே லக்ஷ்மி நரசிம்மனே, உனது திருவடியை சரணடைகின்றேன். நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது என்பார்கள். பக்தர்கள் அழைக்கக்கூட வேண்டாம், அழைக்க வேண்டும் என நினைக்கும் போதே ஓடி வந்து அந்த பக்தனுள் அருள் செய்து அவர்களுடைய துன்பத்தை மொத்தமாக நீக்கிவிடும் தன்மை கொண்டவர்தான் நரசிம்மர். அதனால் தான் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களிலேயே மிகவும் தனித்துவம் வாய்ந்த சிறப்புமிக்க அவதாரமாக நரசிம்ம அவதாரம் சொல்லப்படுகிறது. ஓம் வஜ்ரநாகாய வித்மஹே தீட்சண தன்ஷட்ராய தீமஹி தன்னோ நரசிம்மாய பிரச்சோதயாது. இந்த நரசிம்ம காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தாலே பயம், தடைகள், கடன், எதிர்மறைகள், எண்ணங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபட முடியும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். இது நரசிம்மரின் மூல மந்திரமாகும். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நரசிம்மரின் அருள் விரைவாகவும் முழுவதுமாக கிடைக்கும். நரசிம்ம வழிபாடு எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, தடைகள், பயம் ஆகியவற்றை போக்கும்.
மரணத்தை கூட வெல்லக்கூடிய ஆற்றல் நரசிம்ம மந்திரத்துக்கு உண்டு. பானகம், கல்கண்டு, துளசி ஆகியவற்றை படைத்தோ அல்லது அவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டுமோ படைத்து வழிபட்டாலே நரசிம்மர் ஓடி வந்து அருள் புரிவார். நரசிம்மரை முழு நம்பிக்கையுடன் பக்தி செய்து மனதார அவருடைய மந்திரங்களை உச்சரித்து வந்தால் நடக்கவே நடக்காது, இனி இது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட வந்துவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.